உள்ள தோஷங்களை நீக்கி திருமண வாழ்க்கை அமைத்து தரக்கூடிய வல்லமை உடையது மேற்படி பாடல். இப்பாடலை மட்டுமோ அல்லது முழு பதிகத்தையோ இரு பாலரும் பாடி நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபட்டு வந்தால் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகம். இப்போ இந்த இடம் வந்து எங்க இருக்கு? திருவேதிக்குடி வேதங்கள் வழிபட்ட தலம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரை அடுத்த கண்டியூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருவேதிக்குடி உள்ளது. அதாவது தஞ்சாவூர் தஞ்சாவூரை அடுத்த கண்டியூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருவேதிக்குடி உள்ளது. தரிசனம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது பகல் பன்னிரெண்டரை வரை, மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு இரவு எட்டு. இதுதான் வந்து. ஸோ இந்த பதிவை வந்து அற்புதமாக எழுதியவர் வந்து நம்ம நமக்கு எல்லாரும் அவரை பற்றி பேர் கீழே போட்டிருக்கு, அதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஆர்சி சம்பத்ன்னு போட்டிருக்கு. ஆர்சி சம்பத் அவர்களுக்கு அன்பு கலந்த வணக்கத்தையும் ஆனந்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இத்தருணத்தில். அதனால வந்து இப்போ நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து இந்த வேதங்கள் வழிபட்ட தலம் திருவேதிக்குடி அப்படின்னு போட்டு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வேற வேற விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு கூகுள்லேயோ இல்லை இதுலேயோ இல்லை விக்கிபீடியாலேயோ இல்லை எதுலேயோ வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேற்கொண்டு கூட இதில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நிறைய இன்னும் நிறைய பெரிய பெரிய கட்டுரைகள்லாம் ஏதாவது மற்ற வல்லுநர்கள்லாம் எழுதியிருப்பாங்க, ஆராய்ச்சியாளர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதையெல்லாம் கூட நீங்கள் பாருங்கள். திருமண தடை இருந்தாலும் நீங்கள் இங்கே போகலாம். மேற்கொண்டு சொல்ல சொல்பட்ட சொல்லப்பட்ட அந்த அந்த திருஞான சம்பந்தர் சொன்னது எல்லாத்தையும் வந்து திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் வந்து தலத்தை பற்றி இப்போ நிறைய எழுதியிருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இப்படி தான் இருக்கும். இது பாருங்க, இது நம்ம கேமராவில் எப்படி தெரியுதுன்றது தெரியல. அதனால் வந்து வேதங்கள் வழிபட்ட தலம் இது திருவேதிக்குடி. மக்கள் அனைவரும் இந்த காணொலியை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே தத்தி தடுமாறி <laughs> பார்த்து அப்படியே வந்து படித்து உங்களுக்காக சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் அப்படியே பார்த்தேன் அந்த ப புத்தகத்திலேருந்து நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதை ஏன் வந்து மக்களுக்கு தெரிய வைக்கக்கூடாதுன்றது தான் அடியனுடைய.